ச்சே, நினச்சது எதுவுமே கிடைக்க மாட்டேக்கு.
இந்த ஃப்ளேவர் தானே கேட்ட?
டேய், எங்கள் அப்பா சொத்து பிரித்து தர மாட்டேன்னு சொல்லிட்டாரு. உனக்காவது உங்கள் அப்பா கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துருக்காரு.
எனக்கும் நினச்சது எதுவுமே நடக்க மாட்டேங்கி. எந்த ரீல்ஸ் போட்டாலும் ரீச்சே போக மாட்டேங்கி. பேசாமல் ஒரு கருங்காலி மலையை போட்ட வேண்டியதான்.
நீ போட வேண்டியது கருங்காலி மாலை இல்லை, நல்ல ரீல்ஸு. அது போட்டாலே தானாக ரீச் ஆகும்.
உனக்கு என்ன இன்சல்ட் பண்ணாமல் இருக்க முடியாதுல்ல?
சரி, நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ, என்ன பிளான் வச்சுருக்கீங்க நீங்கள்?
அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி பெரிய கனவு வச்சுருக்கேன். மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும்.
சூப்பர். நம்ம தூக்கத்தில் வர்றது கனவு இல்லை, நம்மளை தூங்கடாம பண்ணுறது தான் கனவு.
ஆமாம், கரெக்ட் தான். என்னையுமே தூங்க விட மாட்டேங்கி.
ஓ, அப்போ நீயும் உழைக்கணும்லாம் கனவு கண்டுட்டு இருக்கியா?
உழைக்கன்மாவா? ரித்திகா சிங் மாப்பிள்ள டெய்லி தூங்க விடாம கனவுல வந்து ஒரே டார்ச்சர்.
ப்ரோ, எங்கூடலாம் சேராதீங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் கஷ்டப்பட்டு பண்ணீங்கன்னா சீக்கிரமே பெரிய ஆள் ஆயிடலாம். சொல்லுங்கள், உங்கள் ஆசை என்னது?
என்னோட ஆசைலாம் எந்த வேலைக்கும் போகாமல், முக்கியமாக கஷ்டமே படாமல் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கணும். அதான் என்னோட பெரிய ஆசையே. சொல்லுங்கள், இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும்?
அடங்கொம்மால.